வணக்கம். மாலை நியூஸ் செய்திகள். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பொங்கல் பரிசோடு ரூபாய் ஆயிரம் வழங்க தமிழக முதல்வர் அறிவித்ததை தொடர்ந்து இன்று முதல் தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டது. சென்னை ஆர்கே நகர் பகுதியில் பொங்கல் பரிசை பெறுவதற்காக பொதுமக்கள் காலையிலிருந்தே நீண்ட வரிசையில் நின்றிருந்தனர். தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து லட்சத்தி நான்காயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ரெண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் நூற்றி ஏழு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று நாற்பது மதிப்பில் மாவட்டம் முழுவதும் உள்ள ஆயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று நியாய விலை கடைகளின் மூலம் பச்சரிசி, பருப்பு, கரும்பு, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய், ஒரு கிலோ சர்க்கரை அடங்கிய சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி தொடங்கி வைத்தார். கோவை ஒண்டிப்புதூர் நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள் வளாகம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொங்கல் பரிசுடன் விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஆண்களுக்கும் வேட்டியும் ஐந்து லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தைந்து பெண்களுக்கு சேலைகளும் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அப்பொழுது பேசிய அமைச்சர் எஸ் பி வேலுமணி, எளிமையான முறையில் ஆட்சியை முதல்வர் நடத்தி வருவதாகவும், விவசாயி என்பதாலும் எளிமையாக கீழே இருந்து மேலே முதல்வர் என்பதாலும் தமிழர் திருநாளான பொங்கலை சிறப்பாக கொண்டாட ரூபாய் ஆயிரம் முதல்வர் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டவர் மாவட்ட சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டார். சிங்காநல்லூர் எஸ்ஐஎச்எஸ் மேம்பாலம் தொடர்பாக கடந்த வாரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர்கள் மாவட்ட அதிகாரிகளை வைத்து பேசியதால் நீண்டகால பிரச்சனை தீர்க்கப்பட்டுள்ளதாகவும், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுங்கம், ராமநாதபுரம், சிங்காநல்லூர் ஆகிய பகுதிகளிலும் மேம்பாலம் அமைக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிரச்சனை இல்லாத வகையில் மூன்றாம் கட்ட குடிநீர் செயல்பட உள்ளதாகவும், இதன் மூலம் எட்நூத்தி பத்து நாட்களுக்கு ஒரு முறை வரும் நீர் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வரும் சூழல் ஏற்படுத்தப்படும் என்றார். மேலும் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு இலங்கை தமிழர்களுக்கும் பொங்கல் சிறப்பு பரிசு வழங்கப்படும் என்றவர் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வழங்கப்படும் என்று கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுக்கிணங்க உத்தரவிட்டு நேற்றைய தினம் இன்றைக்கு நம்முடைய ஜெயந்தியான் கோட்டையிலே இன்றைக்கு விவசாய பெருமக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விவசாயி முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் அற்புதமான திட்டத்தை அறிவித்து பொங்கல் தொகுப்பு, அதே போல் வேஷ்டி சேலை, ஆயிரம் ரூபாய் பணம் என்று பொங்கலை சிறப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சிறப்பான முறையில் அந்த திட்டத்தை அறிவித்து நேற்று துவக்கி வைத்தார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் நம்முடைய கோவை மாவட்டத்திலே இப்பொழுது நானும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அருண்குமாரன் அவர்களும் அதே போல் அண்ணன் ஆறுக்குட்டியன் அவர்கள், அம்மன் அர்ஜுன் அவர்கள் இன்றைக்கு அனைவரும் கூட்டு சங்க பிரதிநிதிகள்லாம் இருந்து இன்றைக்கு இதை ஆரம்பித்தோம்.
உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. விதிமுறைப்படி தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். திருவாரூர் தேர்தல் ரத்து செய்துள்ளது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் புயல் பாதித்து மக்களுக்கு இன்னும் தேவையான நிவாரணப் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலை மக்கள் சந்திப்பது சரியானதல்ல. திருவாரூர் மாவட்ட ஆட்சியாளரிடம் விசாரித்து முறைப்படிதான் தேர்தல் ரத்து செய்துள்ளது. பாஜக தேர்தல் ஆணையத்தை இயக்கவில்லை, பின்புலத்திலும் நாங்கள் இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆண்ட பத்து ஆண்டுகளில் காங்கிரஸ் தமிழகத்தை புறக்கணித்தது.
தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. எங்களது கோரிக்கையும் அதுதான். ஏனென்றால் மக்களின் நிவாரண பணிகள் முழுமையாக நடைபெற வேண்டும். அது மட்டுமல்ல, பொங்கல் அவர்கள் முழுமையாக கொண்டாட வேண்டும். ஏற்கனவே புயலினால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இது ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது எண்ணமாகவும் இருந்தது. தேர்தல் ஆணையம் சட்ட விதிகளுக்குட்பட்டு உள்துறையிடமிருந்து தகவல் வாங்கி தமிழக ஆட்சியாரிடம் அதற்கான கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களின் அடிப்படையில் மற்ற கட்சிகளிடமிருந்தும் கோரிக்கை பெற்றுக்கொண்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் தேர்தலை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று தெளிவாக பட்டியலிட முடியும். அதில் முக்கியமான திட்டம் எய்ம்ஸ் மருத்துவமனை. அதற்காகத்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறார்கள். அதே நாள் கட்சி சார்பாக பல லட்சம் தொண்டர்கள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய மாநாடும் மதுரையில் நடைபெற இருக்கிறது. ஜனவரி பதினொன்னு பனிரெண்டில் தேசிய பொதுக்குழு இருக்கிறது. அதில் தமிழகத்தில் இருந்து ஐநூற்றி மூன்று பேர் கலந்து கொள்கிறார்கள்.
தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தேசிய அளவிலான கராத்தே பயிற்சி போட்டி தலைவர் ஸ்ரீல் வினோத் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செயின்ட் ஜோசப் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியின் அறங்காவலர் டாக்டர் மரிய ஜோசப் கலந்து கொண்டார். இதில் கட்டா, மோத்தே என இரு பிரிவுகளில் அறுநூறு குழந்தைகள் இந்தியா முழுவதிலும் இருந்து கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் உதகை, நாமக்கல், கரூர், திருச்சி, சென்னை, சேலம் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா என மற்ற மாநிலத்திலிருந்தும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பயிற்சியாளரின் பயிற்சிக்கு பின்னர் குழந்தைகளை அழைத்து வந்தனர். ஆறு வயது முதல் இருபத்தி ஒரு வயது வரையுள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் குழந்தைகளின் தற்காப்புக்காக இந்த கராத்தே பயிற்சியும் அவர்களுக்கு ஆர்வம் உள்ளது மிகவும் பெருமைப்படுத்துகிறது என்றனர். வெற்றி பெற்ற குழந்தைகள் அனைவருக்கும் சிறப்பு அழைப்பாளர் டாக்டர் மரிய ஜோசப் கேடயமும் சான்றிதழ்களும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை உதவி ஆணையாளர் சுரேஷ், ஸ்ரீ துர்கா மெட்டல் காஸ்ட் உரிமையாளர் வசந்தகுமார், ஆஷா ஜுவல்லரி உரிமையாளர் Suresh, J K T C advisor Jayapaul, செயலாளர் சி ரமேஷ், சம்பத், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடக்குது. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எங்களோட ஜேகேடிசி சிறுவர் கராத்தே டு இந்தியா அப்படிங்கிற அசோசியேஷன் பேரில் இந்த டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கிறோம். இதில் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து இந்த ஈவெண்ட்டில் more than six hundred students participate பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு டோர்னமெண்ட். இதிலிருந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இதில் நல்லா வின் பண்ணக்கூடியவங்க அடுத்தடுத்து நடக்கக்கூடிய டோர்னமெண்ட்களெல்லாம் கலந்துக்கிட்டு அவங்களோட திறமையை காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுது.
உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. வேலூர் மாவட்டம் அச்சக உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக அச்சு தொழில்நுட்ப கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி வேலூரில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன், பத்மஸ்ரீ கிராபிக்ஸ் குமாரவேல் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். உடன் நிறுவன தலைவர் சத்யசீலன், கௌரவ தலைவர்கள் ராஜு, ராஜேஷ் கண்ணா, தலைவர் கிருஷ்ணகோபால், செயலாளர் சிவகுமார், பொருளாளர் ரவி மற்றும் சங்க ஆலோசகர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். வங்கியில் கடன்களை பெற்று ஏமாற்றும் பெரும் முதலாளிகள் மீது கிரிமினல் வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் வெங்கடாஜலம் தெரிவித்துள்ளார். சென்னை பாரிமுனையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசின் விரோத போக்கை கண்டித்து இந்தியா முழுவதும் வரும் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் பதினைந்து கோடி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக கூறினார்.
தொடர்ந்து மத்திய அரசு வங்கி ஊழியர்களுக்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். பொதுத்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்க மத்திய அரசு முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். வங்கி ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்க வேண்டும் என்றும் வங்கிகள் இணைக்கும் நடவடிக்கையால் வேலைவாய்ப்பு குறையும் என்றும் கூறினார். இந்தியா முழுவதும் உள்ள வங்கியில் உள்ள இரண்டு லட்சம் நிரந்தர காலி பணியிடங்களை மத்திய அரசு பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அவர் வரா கடன்களை வசூலிக்க வேண்டும் என தெரிவித்தார். விஜய் மல்லையாவை பொருளாதார குற்றவாளியாக அறிவித்துள்ளது போன்று வங்கிகளில் கடன் பெற்று ஏமாற்றம் பெறும் முதலாளிகள் மீது கிரிமினல் வழக்கு பதிய வேண்டும் எனவும் கூறினார்.
யாராரு வங்கியை இன்றைக்கு பணத்தை வாங்கிவிட்டு கடனை வாங்கி ஏமாற்றுகின்றார்களோ அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை, அதாவது வசதி இருந்தும் நீரவ் மோடி வாங்கியிருக்கிறார், ஜதின் மேத்தா வாங்கியிருக்கிறார், பல பேர் வந்து கிங்ஃபிஷர் மல்லையா மாதிரியாக மாணவர் ஒரு கடன் வாங்குறாரு, அவர் வேலை வாய்ப்பு கிடைக்கல, திருப்பி செலுத்த முடியல, அது வேண்டுமென்றே ஏமாத்தல. விவசாய கடன் வாங்குறாரு, மழை வந்து ஏமாத்தி இருக்கு, அதன் காரணமாக விவசாய கடன் திருப்பி கட்ட முடியல, அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனா இவர்கள் வசதி பெற்றவர்கள், வசதி இருந்தும் வங்கி கடனை வாங்காம திருப்பி கொடுக்காம ஏமாத்துறாங்க. பூஷன் ஸ்டீல் ஐம்பத்தாறாயிரம் கோடி வாங்கினாரு, திருப்பி கட்ட முடியல. இப்ப அந்த டாடா முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு வாங்கி இருபத்தோராயிரம் கோடி தள்ளுபடி, எதற்காக? அதே மாதிரியாக இன்றைக்கு அலோக் இண்டஸ்ட்ரி முப்பதாயிரம் கோடி வாங்கினாங்க. அம்பானி அது அஞ்சாயிரம் கோடி ரூபாய் அடிமாட்டு விலைக்கு வாங்கி இருக்கிறார். அரசாங்கம் அனு அனுமதிக்கிறாங்க. நாங்க கேட்கிறோம், ஒரு ஒரு நபர் இன்னொரு நபர்கிட்ட ஒரு ஆயிரமோ அஞ்சாயிரம் கடன் வாங்கி திருப்பி செலுத்தலைன்னா அதை வந்து கிரிமினல் சட்டத்துல நானூத்தி இருபது பிரிவுல அதை வந்து இன்னைக்கு தண்டிக்கலாம். ஆனா மிகப்பெரிய முதலாளிகள் வாங்கிய இந்த கடனை திருப்பி செலுத்தவில்லை வேண்டும் என்றே என்று சொன்னா ஏன் அவங்க வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது?
உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே பிச்சாண்டவர் கோவில் ஊராட்சியில் அமைந்துள்ள அருள்மிகு ஈசம்பலம் அம்மன் கோவில் மற்றும் இதன் பரிவார தெய்வங்கள் இருந்த கோவிலை இதே பகுதியினைச் சேர்ந்த கிராம பண்ணையார் கோவிலை பூட்டியதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிச்சையப்பா உள்ளிட்டோர் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். சமயபுரம் அருகே பிச்சாண்டவர் கோவில் ஊராட்சியில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு குலதெய்வமாக இந்த நகராட்சியில் உள்ள மிகவும் பழமையான ஈசம்பலம் அம்மன் கோவிலும் இதன் இதர பரிவார தெய்வங்களான மாசி பெரியண்ணசாமி, காத்தவராயன், மதுரை வீரன், குமிட்டி, துமுட்டி ஆகிய தெய்வங்கள் கோயில்கள் உள்ளன. இந்த கோவிலில் பங்குனி மாதம் மிக பெரிய அளவில் குட்டிக்குடி திருவிழா நடைபெறும். இந்த கோவிலை நிர்வகித்து வரும் கிராம பண்ணையார் பத்மா சிவக்குமார் திடீரென கோவிலை பூட்டு போட்டு பூட்டியுள்ளார். மார்கழி அமாவாசை தினம் என்பதால் கிராம மக்கள் கோவிலுக்கு வந்து விளக்கு பூஜைகள் போட்டு சுவாமி தரிசனம் செய்ய இருந்த நிலையில் கோவில் பூட்டியிருந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் பூட்டிய கோவில் திறக்கப்படாததால் கோவிலை திறந்து பொதுமக்களும் பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்ய உத்தரவிடுமாறு பிச்சாண்டோர் கோவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிச்சையப்பா உள்ளிட்டோர் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திடீரென கோவிலை பூட்டியதால் தஞ்சாவூர் மாவட்டம் பகுதியிலிருந்து வந்திருந்த சிலர் தங்களது குலதெய்வ கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமலும் நேர்த்தி கடனான முடிக்காணிக்கை செலுத்த முடியாத விரக்தியில் சென்றனர். கிராம பொது கோவிலை தனி ஒருவர் பூட்டியது வேதனை அளிக்கிறது. சுவாமிக்கு பக்தர்கள் செலுத்திய தங்கம், வெள்ளி கிரீடங்கள் உள்ளிட்டவைகள் கோவிலில் இருக்கிறதா என்ற சந்தேகமும் பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து கிராம பண்ணையார் பத்மா சிவகுமாரிடம் போனில் தொடர்பு கொண்டு கேட்டதற்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிச்சையப்பா தன்னிடம் பலமுறை பிரச்சனைகள் செய்து வருவதால் தான் கோவிலை பூட்டினேன். அவர்கள் கூறியது போல நகைகள் எங்கும் போகவில்லை, நகைகள் அனைத்தும் பத்திரமாக உள்ளதெனவும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வரை கோவிலை திறக்க மாட்டேன் எனவும் கூறினார்.
ஈசம்பலத்தம்மன் க கோயில் ராயகருப்புச கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட இந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த இருபதாயிரம் கிராம மக்களுக்கு மேலே கும்பிடக்கூடிய கோயில். இந்த கோயிலுக்கு வ வருஷாந்திர திருவிழாவும் போதும் மற்ற நேரத்துலையும் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஆட்டுக்கடை கூட்டி குடிக்கிற திருவிழா. பெரிய ஜனங்கள் மிகுந்த பிரக்கியாதையாக கும்பிட்டு இருக்கிற இந்த கோயிலை நேற்றுக்கு அமாவாசை அன்னைக்கு நாங்கள்லாம் சேர்ந்து பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் போயிருந்தோம். போன போது திடீர்னு அந்த கோயிலை என்ன காரணம்னு எதுவும் சொல்லாமல் எந்த நோட்டீஸும் ஒட்டாமல் இந்த கோயிலில் இப்போ திருமதி பத்மா சிவகுமாருங்கிறவங்களும் திரு சிவகுமாருங்கிறவங்களும் சேர்ந்து பூட்டிட்டாங்க. இதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லலை. இந்த கோயிலுக்கு பலவேறு தங்க ஆபரணங்கள்லாம் இருக்குது, தங்க கவசம் இருக்குது, வெள்ளி கவசம் இருக்குது. ஆனால் இது எதுவுமே சாத்துப்படியாகி நான் இன்னும் ஒரு நாளும் பார்த்ததில்லை. இதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இது எல்லாத்தையும் ஆய்வு செய்யணும். உடனடியாக கோயிலை திறந்து பக்தர்கள் கும்பிடாமல் இருக்கனால ஜனங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் உடனடியாக கோயிலை திறக்க முடியாத உத்தரவு பண்ணணும்.
தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். சூலூர் அறுபடை முருக பக்தர்கள் குழு சார்பில் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அன்னதான விழா வைத்தீஸ்வரன் கோவிலில் நடைபெற்றது. இதில் கௌமார மடாலயம் சிரவை ஆதீனம் குமரகுருபரர், முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி, முன்னாள் பேரூராட்சி தலைவர் எஸ் எஸ் தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறுபடை முருக பக்தர்கள் குழு தலைவர் எஸ் ராமசாமி, செயலாளர் வி வீராசாமி, பொருளாளர் எஸ் வி தங்கராஜ் மற்றும் ஆலோசகர் எஸ் பி சந்திரசேகரன் ஆகியோர் செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் பங்கேற்றனர். உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.